வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரம் சரம் எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாரூர் திருப்புள்ள மாமந்திரத்தில் கௌமாரி எனது வருஷப்படி பாடல் ஆயிரத்தி எழுபத்தி ஒன்று பெருக்க நெஞ்சு என தோணும் பொது பாடலுக்கான இசை வடித்து எல்லாம் வல்ல பழனியாண்டன் திருவிடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். முருகாசனம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம். தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனத்த தந்தனம் தனதான பெருக்க நெஞ்சு வந்துருக்கும் அன்பிலன் பிரபுத்தனங்கள் பண்பெனும் நானும் பெருக்க நெஞ்சு வந்து உருக்கும் அன்பிலன் பிரபுத்தனங்கள் பண்பு எனும் நானும் பெருக்க நெஞ்சு வந்துருக்கும் அன்பிலன் பிரபுத்தனங்கள் பண்பெனு நானும் பிழைக்க ஒன்றிலன் சிலைக்கை மிண்டற் குன்றமைத்த பெண்தனம் தனையார நானும் பிழைக்க ஒன்றிலன் சிலைக்கை மிண்டற் குன்றமைத்த பெண்தனம் தனை ஆற ஆரத்திருக்கை கொண்டணைந்திடச் செல்கின்றனின் திறத்தை அன்புடன் தெளியாதே ஆரத்திருக்கை கொண்டணைந்திடச் செல்கின்றனின் திறத்தை அன்புடன் தெளியாதே ஆரத்திருக்கை கொண்டணைந்திடச் செல்கின்றனின் திறத்தை அன்புடன் தெளியாதே சினத்தில் மண்டி மிண்டுரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்றொழிந்திடுவேனோ சினத்தில் மண்டி மிண்டுரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்றொழிந்திடுவேனோ சினத்தில் மண்டி மிண்டுரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்றொழிந்திடுவேனோ தருக்கி அன்று சென்ற அருள் கண் ஒன்றரன் தரித்த குன்றம் நின்றடியோடும் தருக்கி அன்று சென்று அருள் கண் ஒன்று அரண் தரித்த குன்றம் நின்றடியோடும் தருக்கி அன்று சென்று அருள் கண் ஒன்றரன் தரித்த குன்றம் நின்றடியோடும் அடியோடும் தடக்கை கொண்டு வந்தெடுத்தவன் சிரம் தரித்த கண்டன் எண் திசையோரும் அடியோடும் தடக்கை கொண்டு வந்தெடுத்தவன் சிரம் தரித்த கண்டன் எண் திசையோரும் சுருக்கம் இன்றி நின்ற அருக்கன் இந்திரன் துணை செய்கின்ற நின் பதமேவும் சுருக்கம் இன்றி நின்று அருக்கன் இந்திரன் துணை செய்கின்ற நின் பதமேவும் சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே சுருக்கம் இன்றி நின்ற அருக்கன் இந்திரன் துணை செய்கின்ற நின் பதமேவும் சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. சினத்தில் மண்டிமிண்டுரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்றொழிந்திடுவேனோம். ஆர திருக்கை கொண்டணைந்திடச் செல்கின்ற நின் திறத்தை அன்புடன் தெளியாதே சினத்தில் மண்டிமிண்டுரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்றொழிந்திடுவேனோம். சுகத்தில் அன்பரும் ஜகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. நின் பதமேவும் சுகத்தில் அன்பரும் ஜகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளே. பெருமாளே, திருக்கை கொண்டு ஆர திருக்கை கொண்டு அணைந்திடச் செல்கின்ற நின் திறத்தை அன்புடன் தெளியாது சினத்தில் மண்டி மிண்டு உரைக்கும் வம்பன் என் திருக்கும் என்று ஒளிந்திடுவேனோ முருகா. தருக்கி அன்று சென்ற அருள் கண் ஒன்று அரண் தரித்த குன்றம் நின்று அடியோடும் தடக்கை கொண்டு வந்து எடுத்தவன் சிரம் தரித்த கண்டன் என் திசையோறும் சுருக்கமின்றி நின்று அருக்கன் இந்திரன் துணை செய்கின்ற நின் பதமேவும் சுகத்தில் அன்பரும் ஜெகத்ரயங்களும் துதிக்கும் உம்பர்தம் பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரியும் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடலிய சம்சம் எல்லாம் அல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா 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 முருகா.